டொக்கு சார், இன்னைக்கு எப்படியாட்டு கலெக்ஷன் வாங்கிட்டு போயிருங்க சார். இல்லைன்னா ஆஃபீஸில் தொல்லை பண்ணிக்கிட்டே இருக்காங்க.
அதெல்லாம் நம்ம பிடிங்கிட்டு வரலாம்.
எப்படியாட்டு பிடுங்கிட்டு போயிடணும் இன்னைக்கு.
ஒரு நாளும் தர மாட்டேங்காங்க.
மாதிரி சார் வந்து தொல்லை பண்ணிக்கிட்டே இருப்பார். டொக்கு சார். ஆ ஹலோ சார், இன்னைக்கு எப்படியாட்டு கலெக்ஷனில் தான் இருக்கும். கலெக்ஷன் எப்படியாட்டு வாங்கிட்டு வந்துடும். ஆ சரி சார், தரலைன்னா பிடுங்கிட்டு வந்துடும். சரி, இப்போ கலெக்ஷனில் இருக்கேன் சார், வைக்கேன்.
காத்தாடி சார், இங்க யார் ரொம்ப பைசா தரமா இருக்கா?
கோமதி அம்மா. அவங்க மோசமான ஆளு, நீங்க நினைக்கிற மாதிரிலாம் இல்லை. அன்னைக்கு 10,000 ரூபா கொடுத்து சும்மா இருக்கேன். அன்னைக்கு பைசா கேட்க போயிருக்கேன். எம்மா அடிக்க வந்திருப்பாவ, கதவோட வச்சு சாத்திருப்பாவ.
அதில் இன்னொருத்தங்க இருக்காங்க.
இன்னொருத்தங்க யாரு?
இன்னொருத்தங்க ரொம்ப பைசா தரல.
யாரு?
அது பேர் என்னன்னு தெரியலையே.
சார், கோமதி அம்மாவை போய் பார்த்துட்டு பைசா வாங்கிட்டு வருவோம் சார். வாங்க சார்.